சென்னையில் சகோதரர் பாலசேகர் அவர்களின் Prosperity Conference செழிப்பு கருத்தரங்கு
உங்க இருதயத்தில் இருந்துதான் வாழ்வு பிறக்கிறது. வெளியில் என்ன இருக்கிறது என்பதல்ல, உங்கள் உள்ளத்தை கொண்டு நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள் என்பதுதான் உங்கள் பயணங்களை, வாழ்வை, செழிப்பை, வியாபாரங்களை, ஊழியத்தை சகலத்தையும் அது தீர்மானிக்கிற காரியமாக இருக்கிறது. இந்த ரெவலேஷன், இந்த ஆட்டிடியூட்ஸ் உங்களை நிரப்புனா எந்த பிசினஸ் தோல்வின்றீங்களோ அதே பிசினஸ்ல ஜெயிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
நடைபெறும் நாள் நவம்பர் 28, 2024 வியாழக்கிழமை அன்று. நேரம் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. நடைபெறும் இடம் Quality Inn Sabari Grand, number 29, திருமலைப் பிள்ளை சாலை, திருமூர்த்தி நகர், சத்தியமூர்த்தி நகர், டி நகர், சென்னை 17. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். பதிவு கட்டணம் ரூபாய் 2000 மட்டுமே. உங்கள் பதிவு கட்டணத்தை Gpay, PhonePe மற்றும் பேடிஎம் மூலமாக செலுத்தலாம். பதிவு செய்ய வேண்டிய எண் 98 84 83 11 48.
நான் ஃபஸ்ட்டு முறை அட்டன் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அது ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக வந்து நல்ல ஒரு Wealth ஆக இருக்கலாம், மற்றவங்களுக்கு சாட்சியாக இருந்துக்கலாம், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இது இங்கே வந்து நான் கற்றுக்கிட்டேங்க. ஒரு நாள் பூரா போனது எங்களுக்கு தெரியல.
இது வரைக்கும் இந்த மாதிரி செய்தி மெசேஜ் எதுவுமே நான் கேட்டதே இல்லை. காலையில் எனக்காகவே பேசப்பட்டார்னு நான் விசுவாசிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
மீட்டிங் கேட்டதை காட்டிலும் அதிகமாக இருந்தது. ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெரிய மாற்றம் வரும் நான் விசுவாசிக்கிறேன்.
ரொம்ப ஆசீர்வாதமான ஒரு நாள். வாழ்க்கையில் ஒரு அடுத்த நிலைமைக்கு போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு அரிய வாய்ப்பாக இருந்துச்சு. Thank you very much.
மேலும் விவரங்களுக்கு 81 24 80 88 00, 98 84 83 11 48, 95 97 63 84 82.